Good morning everybody. So இன்னைக்கு வந்து நம்ம review of this patient, baby Sumit. So 2.5 வயது குழந்தையை நாகப்பாம்பு கடித்து இன்று நான்காம் நாள் நாங்கள் வந்து சிகிச்சை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஸோ எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் வேகமாக ரெடியாகி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறாப்புல. ஸோ நேற்று வந்து அந்த வூண்ட் டிப்ரைட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த இமேஜஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் இது டிஸ்பிளே பண்ணுறோம். ஸோ நிறையா ஃபுல்லாக கேங்க்ரீனாக இருந்தது. நிறைய அந்த பாம்பு கடியினால அந்த கட்டு கட்டினதுனால உள்ள சதைங்கள்லாம் அழுகிட்டு இருந்தது. ஸோ அதெல்லாமே கிளியர் பண்ணி நம்ம வந்து வூண்ட் டிப்ரைட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் சூச்சர் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து வூண்டு நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ பேபியும் ஓரளவுக்கு நாளுக்கு நாள் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்காப்புல. ஸோ கான்சியஸாக இருக்காப்புல. குழந்தைன்றதுனால கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. இப்போ ஏன்னா பேபி கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இரிட்டபிளாகவே இருக்கிறாப்புல, அந்த டியூப் எல்லாம் இருக்கிறதுனால. ஸோ இன்னும் we are planning to, போன முறை நம்ம வெட்னஸ்டேவே வென்டிலேட்டர் எடுக்கலான்னு முயற்சி பண்ணோம். பட் முடியாதன் காரணமாக இப்போ வந்து ஃப்ரைடேக்கு நாங்கள் தள்ளி வச்சிருக்கிறோம். So we have to wait and watch. So ஃப்ரைடேக்குள்ளே baby கொஞ்சம் அமைதியாக இருந்து, ஸோ இப்போ இன்றைக்கி தான் ஆக்சுவலாக வந்து ஆக்சிஜன் நல்லா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஹார்ட் ரேட்டும் ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சி வந்திருக்குது. ஸோ ரெஸ்பிரேட்டரி ரேட்டும் நல்லா இருக்குது. அவுட்புட் எல்லாமே நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் இரிட்டபிளாக இருக்காப்புல, மூஞ்சி வந்து வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த இதெல்லாமே கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சதுன்னா most likely we'll have to take off the ventilator by Friday. So hope everything goes on well. Thank you, viewers. Thank you.